அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜஸல்லாஹு சய்யிதுனா வ நபியினா மௌலானா முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம். வரதீனா பில்லாஹி ரப்ப வபில் இஸ்லாமி தீனா வபி முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா சல்லைத அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம அக்ஃபிர் லி வ லிவாலிதைய வ லிஅசாத்திதி வ லிஜமீஇல் முஃமினீன வல் முஃமினாத் வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத் அல் அஹ்யாஇ மின்ஹும் வல் அம்வாத் இன்னக முஜீபுத் தஅவாத் பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். சலாமன் தய்யிபன் முபாரக்கன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி ஸமீஇல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஷ்-ஷைத்தானு யஇதுக்குமுல் ஃபக்ர வ யஅமுருக்கும் பில் ஃபஹ்ஷா வல்லாஹு யஇதுக்கும் மக்ஃபிரத்தன் மின் வ ஃபத்லா வல்லாஹு வாசிஉன் அலீம். அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய வாலிப தோழ தோழிகளே, அல்லாஹ் நம்மின் மீது செய்த அருள் கிருபை, நாம் தீனுல் இஸ்லாத்தில் நிலை வலுவாமல் ஈமானுடையவர்களாக ஈகானுடையவர்களாக என்னுயிர் தாஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்களுடன் பிஹக்கி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் என்ற கலிமாவை சீராக மொழிந்தவர்களாக உண்மை விசுவாசத்தை ஏற்று நாம் இஸ்லாத்தின் கடமைகளை கடைபிடித்து கொண்டிருக்கின்றோம். நம்மிலே பல தவறுகள் இருக்கலாம். அந்த தவறுக்காகத்தான் அல்லாஹ் இஸ்திஃபாரை சொல்லி கொடுத்திருக்கின்றான். பல்வேறான இஸ்திஃபார்கள். ஆனால் மனிதன் தவறுகளை செய்து கொண்டே இஸ்திஃபார் செய்தல் என்பது அந்த இடத்தில் ரொம்ப சிந்திக்க வேண்டிய சூழலில் நாம் வாழ்கிறோம். எப்பொழுது இஸ்திஃபார்?
எந்த நிலையில் அங்கீகரிக்கப்படுகின்றது? நாம் தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ திமிரினாலோ செய்த பாவங்கள் எப்படி தௌபாவின் மூலமாக அல்லாவிடத்தில் கேட்டு நாம் அவனிடத்தில் பச்சாதாபப்பட்டு அழுது முனைந்து அவனிடத்தில் உண்மையை பெற்று நாம் மன்னிப்பை பெற முடியும்? இவைகளையெல்லாம் அறிந்து வைத்திருப்பது நமக்கு கடமையாக இருக்கு. சிலர்கள் கூறுவதை போன்று அல்லாஹ் கஃபூர் ரஹீமாக, ரஹ்மானாக, ரஹீமாக, ஜப்பாராக, கஹாராக இருக்கான், நம்முடைய எல்லா பாவத்தையும் மன்னிச்சிடறான். உண்மைதான். அந்த எல்லா பாவமும் மன்னிப்பதற்குரிய காரணங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை நாம் உணரணும். அதனால தான் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸஹபிஹி வஸல்லம் சின் இன்னி சஅஸ்தக்ஃபிரு சபஈன மர்ரா அல்லது மிஅத்த மர்ரா, நூறு அல்லது எழுபது என்றெல்லாம் ஹதீஸ் ஷரீஃபிலே கூறப்பட்டிருக்கு. ஒரு நாளைக்கு தௌபா இஸ்திஃபார் செய்யக்கூடிய நிலை ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸல்லம். நமது வாழ்வில் முதலில் ஹலால் ஹராமை எப்படி கடைபிடிக்கின்றோம்? ஹலால் என்பது என்ன, ஹராம் என்பது என்ன? ஏன் ஹராமை தவிர வேண்டும்? ஹராமை தவிர்ந்து ஹலாலை கடைபிடிக்க வேண்டும். ஹலால் என்பது ஒரு பச்சை எழுத்தில் வட்டமிட்டு போர்டில் போட்டு அதை ரிங்கு ரவுண்டு செய்வதா, அல்லது உணவு பதார்த்தங்கள் இறைச்சிகள் விற்கும் கடைகளிலே போர்டில் மாட்டுவதா? இவைகளையெல்லாம் நாம் சற்று நிதானமாக சிந்திக்க கடமைப்பட்டிருக்கோம். நமது வாழ்வில் ஒவ்வொன்றிலையும் அதை எடுத்துங்க, நமது வாழ்வில் ஒவ்வொன்றிலையும் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா மிக தெளிவாக நமக்கு சொன்ன விஷயம் இரண்டு விடயங்கள். ஹல்ல ஹலாலஹு வ ஹர்ரம ஹராமஹு. ஒட்டுமொத்த எல்லாத்திலையுமே ஹலாலை பேணி ஹராமை விடுவது, ஹலாலை பேணி ஹராமை விடுவது. ஏன் ஹராமை விட வேண்டும்? அதனால் ஏற்படுகின்ற நொம்பலங்கள் என்ன என்பதையெல்லாம் கல்வியின் மூலமாக அறிஞர்களை கொண்டு அறிய வேண்டிய முறையில் நாம் அறிந்து அவைகளை களைவது அவசியம். எல்லா அமலுக்கும் மூலம் ஃபண்டமெண்டல் மூலம் ஹலால்.
மூலம் ஹராமை விடுவது. அப்போ ஹராமை விட்டு ஹலாலை எடுக்கும் பொழுதுதான் அங்கே ஓர் நிலை. அபா யசீதுல் பிஸ்தாமி ரஹிமஹுல்லா ஒரு தடவை பைத்துல் முகத்தஸ் அந்த பள்ளியிலே அமர்ந்து இறையை தியானம் செய்து கொண்டிருக்காங்க. அப்போ அவர்களுக்கு ஒரு விதமான சரணம், மன சங்கடம், கண்ணீர் வருகின்றது. தன்னை அறியாமலேயே அழுகிறாங்க. அழுதுகிட்டு அல்லாட்ட கேட்குறாங்க, அர்ஹமுர் ராஹிமீன், என்னுடைய ஆண்டில் ஏறத்தாழ முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக இந்த இடத்தில் நான் உன்னை தோத்திரம் செய்து தொழுது தௌபா செய்து இஸ்திஃபார் செய்து கொண்டிருக்கின்றேன். ஆனால் எனது வாழ்வில், வாழ்வியலில், எனது அமல்களில் அமல் செய்யும் போது தக்குவாவோடு உண்டான ஒரு சூழல் ஏற்பட மாட்டுதே, ஒரு பராக்கான நிலை. தக்பீர் கட்டினால் பராக்கு, ஓத ஆரம்பித்தால் சிந்தனை செதறுது, தஸ்பீ செய்தால் எனக்கு பல்வேறான குழப்பங்கள். இதற்கெல்லாம் ஒரு நேரான நேரிய நெறிவழி நெறிமுறை என்ன என்பதை ரப்பே எனக்கு காண்பித்து கொடு என்று கேட்டாங்க. அப்போ அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவர்களுக்கு முப்பத்தி ரெண்டு வயது இருக்கும். அப்போ முப்பத்தி ரெண்டு வயது என்றால் ஒரு பத்து வயசை கழிச்சுக்கிட்டீங்கன்னாக்க மற்ற வயசை நீங்கள் எடுத்து பாருங்கள். முப்பத்தி ரெண்டில் பத்தை கழிச்சுக்கிட்டீங்கன்னா இருபத்தி ரெண்டு வயசு. இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் அவர்கள் தொழுதிருக்காங்க. ஒரு குறிப்புக்காக சொல்லப்படுது. இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் இடைவிடாமல் ஹராம் ஹராம் ஹலாலை பேணி தொழுகின்றவர்களுக்கு அதில் லவ்வத், லவ்வத் என்பது மணி, உங்களுக்கு இப்படி சொன்னாதான் விளங்கும். மனைவி இடத்தில் சொன்னால் என்ன ருசி இன்பம் இருக்கின்றதோ அதை விட நூறு மடங்கு அமலிலே லவ்வத் இருக்கணும். லவ்வத் என்றால் இன்பம் இருக்க வேண்டும். மனைவிட்ட மட்டும் அந்த இன்பத்தை நாம் பெற முடியாது. இந்த நியமத்தெல்லாம் அல்லாஹ் கொடுத்திருப்பது மனைவியுடைய நியமத், பொருளுடைய நியமத், உணவுடைய நியமத், உடையுடைய நியமத், உறக்கத்தினுடைய நியமத், எல்லாம் நியமத்து தான். வஇன் தஉத்து நிஅமத்தல்லாஹ் லா தஹ்சுஹா துஹ்சுஹா. அல்லாஹ்வுடைய நியமத்தை நாம் மட்டிட முடியாது. ஒன்றொன்று ஒன்றொன்று ஒவ்வொரு விழாட்டிஸாக இருக்குது. விரைச்சியில் பாருங்க எத்தனை வகை, மீன்களில் பாருங்க எத்தனை வகை, உணவுகளில் பாருங்க எத்தனை வகை, காய்கறிகளில், பணங்களில், மனைவியை அனுபவிப்பதில், ஹலாலாக அனுபவிப்பதில் எத்தனை வகையான லதத், ஒரு பேரின்பம் அல்லாஹ் கொடுத்துருக்கான். ஒரு பேரின்ப ரசவாத கூடத்தையே நமது கையில் கொடுத்துருக்கான். இந்த நியமத்துக்களை எல்லாம் அனுபவிக்கின்ற பொழுது அந்த அமலுடைய ஓர்மைக்குத்தான் அல்லாஹ் கொடுத்துருக்கான். அமலின் லதத் இல்லைன்னா மனிதன் பிணத்தை விட மோசமானவனாக மாறிடுவான். அப்போ அழுது கேட்ட உடனே அசருக்கு மகரீப்க்கு இடையில் அவர்களுக்கு அல்லாஹ் கல்பில் ஒரு உதிப்பு எண்ணத்தை போட்டான். நாம் இத்தனை வருஷமாக தொழுகிறோம், நம்முடைய வணக்க வழிபாடுகளில் ஓர்மை இல்லை. நம்முடைய தாயிட்ட போவோன்ட்டு நேராக போனாங்க. நல்லா முக்கியமாக கவனிக்கணும் தாய்மார்கள், பாய்மார்கள், சகோதர சகோதரிகள். தாயிட்ட கேட்டாங்க, எனது அருமை தாயே, நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், நீங்கள் அல்லாவுக்காக அதை பதில் சொல்லணும். என்னை நீங்கள் ஈன்றெடுத்தீர்கள் அல்லவா? எனக்கு விவரம் தெரியும் வரை ஏதாவது ஒரு ஹராமான உணவு எனக்கு போட்டீர்களா என்று கேட்டாங்க. அப்போ தாய் பட்டுன்னு சொன்னாங்க, இல்லைப்பா, அப்படி ஒரு வாழ்வை இல்லை என்கிட்ட, உன் தந்தையும் அப்படிப்பட்ட வாழ்வில் இல்லை, அவங்க பெரிய ஒரு மகான் இறைநேசர். அப்போ சொன்னாங்க, அம்மா தாயே, சற்று நிதானமாக சிந்திச்சு சொல்லுங்க. சிந்திச்சாங்க, அதே பதிலை சொன்னாங்க. திருப்பி சிந்திச்சாங்க, மூன்று முறை சொல்லிட்டாங்க. அப்போ அவங்க ஒரு சிந்தனையை அவங்களுக்கு விருந்தா வைக்கிறாங்க. தம்பி, எனக்கு ஒரு ஞாபகம் இருக்கின்றது, நீ என்னுடைய வயிற்றிலே உன்னை நான் சுமர்ந்திருக்கும் போது வெயிலுடைய ஹராரத், வெயிலுடைய உஷ்ணம், வெக்கை. அப்போ நான் வெளியில அந்த முத்தத்தில் உலாவிக் கொண்டிருந்தேன். பறவைகள் கூட்டம் கூட்டமாக போனது. அந்த பறவை அதனுடைய மூக்கில் ஒரு சிறிய சோளம் ஒன்று வைத்திருந்தது. நேராக நான் செல்லும்போது என்னுடைய நெஞ்சில் மடியில் விழுந்து விட்டது. எடுத்து பார்த்தேன், ஒரு சோளம் நல்லா புதுசாக பசேருன்னு இருந்துச்சு. அப்போ பச்சை சோளத்தை காட்டில் பிச்சு திண்டிங்கன்னா வாய் பூரா பால் மணக்கும். பாய் அதை மென்றுட்டு எச்சி துப்புனீங்கன்னா பால் மாதிரியே இருக்கும். அந்த மாதிரி ஒரு பருவத்தில் எங்கேயோ சோளக்காட்டில் இருந்து அது கொண்டு வந்து போட்டுருச்சு. இவங்க போய் திருடலை. அந்த போட்ட ஒரே ஒரு முத்தை இவர்கள் வாயிலை போட்டு நுழைச்சிட்டாங்க. நறுமுறு நறுமுறை இருந்தால் சில பொருளை வேணால் முனி முனிப்பல்ல வச்சு கடிப்போம் தாய்மார்கள். நம்ம முட்டாய் கிட்டாய் திண்டாலும் அப்படித்தான். சில பேர் வாயை கொப்பளிப்போம், திண்டு போட்டு சில பேர் நாக்கை உள்ளே விட்டு கூட குடஞ்சி அப்படித்தான் திம்போம். அது இயல்பு மனிதனுக்கு. அப்போ இவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்னு சொன்னால், நான் அதை ஞாபகம் வருது பாண்டா, ஆ அதுதான் பிடிச்சிக்கிட்டாங்க. அபாயதில் பிஸ்தாமி ரஹிமஹுல்லா, தாயே, அந்த சோளம் எப்படி வந்தது உங்களுக்கு என்று தெரியாத போது நீங்கள் எப்படி விழுங்கினீர்கள்?
அதனால் ஒரு மீடர் ஒரு சொட்டு பால் உற்பத்தியாகி என் வயிற்றுக்குள் போயிருந்தால் அதனால் வணக்கத்தில் ஓர்மை இல்லையே என்று அழுதார்கள். தலையால் அடித்து கொண்டு பிறண்டு அழுதார்கள். இதை பார்த்த தர்மம் சங்கடமாகிய தாய் என்ன செய்வது என்பது விளங்கலை. தம்பி, நான் போய் திருடலப்பா, அல்லாஹ் சொன்னபடி வட்டி வாசியும் வாங்கலை, ஹராமும் செய்யலை, இந்த பறவை போட்டது நான் அதை தின்றுட்டேன் வீணாக்காம. அப்படியானால் நீங்கள் அது எந்த திசையிலிருந்து வந்தது? இந்த திசையில். அப்போ சொன்னாங்க, அந்த நேரத்தில் ஒரு இறை நேசர் பெரியாருடைய வீட்டில் கதிர் அறுவடைகள் செய்யப்பட்டிருந்தது. இதே சோளம். நேராக போனாங்க. அவங்க கஷ்ஃபில் விளங்கிட்டாங்க. சில மூதேவி நன்னூல் நன்னூலிய கஷ்ஃபில்லை கஷ்ஃபில்லைன்றாங்க. கஷ்ஃபு வமை யக்ஷிஃபு ஷூ என்று அல்லாஹ் சொல்றான். உள்ளத்தில் தீங்கை நீக்கிவிட்டால் கஷ்ஃபு தெரியும். அந்த தீங்கு தான் துனியாவுடைய படற்கை, போட்டி, பொறாமை, அரிப்புன்னு சொல்லுவாங்க வேற மாதிரி. இந்த அரிப்பு உள்ளவர்களுக்கு கஷ்ஃபு தெரியாது, நம்ப மாட்டார்கள். இந்த கஷ்ஃபுல இந்த பெரியார் இவங்களை பார்த்துட்டு கேட்டாங்க, தம்பி நீங்கள் எங்கே வந்தீங்க? இந்த மாதிரி வந்தேன். தம்பி, உன்னுடைய தாய் அந்த சோளத்தை திருடி திங்கலை, ஒரு பச்சியின் மூலமாக அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்தது, அது ஹலால், போங்க பேசாம வேண்டாங்க. அப்போ அவங்க அழுக ஆரம்பித்தாங்க. இறைநேசரே, அல்லாஹ்வின் அருளை பெற்ற பெரியாரே, முடியாது, என் தாயை கூட்டி வருவேன், நீங்கள் மன்னிக்க வேண்டும். அவங்களும் அனுமதிச்சாங்க. தாயை கூட்டிகிட்டு போனாங்க. அப்போ சொன்னாங்க, அம்மா மன்னிப்பதற்கு ஒன்றுமே இல்லையே, நீங்கள் திருடலையே, அல்லாஹ் தருவது அவனுடைய பொருள், அவன் தருவது அவனிடத்தில் தானே நாம் போகணும், ஏன்ட்ட நீங்கள் என் வீட்டில் வந்து திருடலையேன்றாங்க. இருந்தாலும் இந்த பிள்ளைக்காக நீங்கள் மன்னிக்கணுன்றவனே, அல்ஹம்துலில்லாஹ், அவருடைய குற்றத்தை அல்லாஹ் மன்னிக்கட்டும், அவருடைய வழக்கத்தை ஓர்மையாக்கட்டும்னாங்க. சகோதர சகோதரிகளே, நாம் செந்நீர் கண்ணீர் அல்ல செந்நீர் விட்டு சிந்திக்க வேண்டிய ஒரு சூழலில் இன்றைக்கு நாம் வாழுகின்றோம். நாம் எத்தனையோ ஹராம் செய்கின்றோம், எத்தனையோ பேரை துன்புறுத்துகின்றோம், எத்தனையோ பேரை பார்க்க வைத்து உடை உணவு உண்ணுகின்றோம். நாம் பெற்ற பிள்ளைகளுக்கு மத்தியிலேயே எத்தனையோ வேறுபாடுகள், கால் புணர்ச்சிகள், நாம் திருமணம் முடித்த சகோதர சகோதரிக்கு மத்தியிலே எத்தனையோ பொறாமைகள், இவைகளெல்லாம் நாம் அல்லாவிடத்தில் மன்னிப்பு கேட்போமா? இன்றைக்கு நாம் வணங்குகின்ற வணக்கங்களிலே ஓர்மை இல்லையே, ஏன்? ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்களை பற்றி ரப்பல் இஸ்ஸா மிக தெளிவாக சொன்னான். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லக்கது கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துல் ஹசனா. மூமின்களே, முஸ்லிம்களே, முத்தகீன்களே, சொர்க்கவாதிகளான பெண்மணிகளே, தாய்மார்களே, ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையும் அழைச்சி சொன்னா தாஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய வாழ்க்கையில் லக்கது கான லக்கும், உங்களுக்கு காண நிறைந்திருக்கு உஸ்வத்துல் ஹசனா, அழகான வாழ்வு நிறைந்திருக்குன்னாங்க. இவர்கள் அசருக்கும் மகரிபுக்கும் இடையில் கொஞ்ச நேரத்தில் போய் அல்லாவிடத்தில் தௌபா செய்து, என் தாய் இந்த ஒரு சோளத்தை சாப்பிட்டது தவறானால், அது ஹராமானால் நீ மன்னி ரப்பே என்று கேட்டவுடன் மகரீபிற்கு பிறகு தௌபா நஃபில் இஸ்திகாரா சுக்ரியா தொழுதுட்டு கேட்டாங்க. மன நிறைவு ஏற்பட்டது. அப்போ அபாயுதுல் பிஸ்தாமி சொல்லும்போது ஒரு வாக்கியத்தை சொல்கிறாங்க, முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளாய் காணாத ஒரு பேரின்பத்தை தௌபாவின் மூலமாக நான் பெற்றுக்கொண்டேன். அதுவும் என் தாய் அந்த பெரியாரிடத்தில் சென்று இறைநேசரிடத்தில் தௌபா செய்தார்கள். அல்லாஹ் அவர்களை மன்னித்தான். எனது வணக்கத்தில் ஒரே இரண்டு ரகாயத்தில் நான் ஓர்மையை கண்டேன் என்று சொல்கிறாங்க. சுபஹான் அல்லாஹ், லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா, லாக் லாக் சுக்கூர். நமது வாழ்வை ஹலாலாக ஆக்குவோமா? ஏன் இந்த துடிப்புக்கள், ஏன் இந்த ஏக்கங்கள்? உலகம் என்று சொன்னால் வா பணம் என்று சொன்னால் பிணம் வாயை பிறக்கும் என்று சொன்னதை போன்று நமது வாழ்வுகள் எல்லாம் இந்த அலி துனியாவை நோக்கி சென்று கொண்டு அல்லாஹ் ரசூலுடைய விஷயத்தில் மிக பின்தங்கி தட்டு தடுமாறுகின்ற யமகூன்களாக இன்றைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கோம். அது மட்டுமல்ல, சும்முன் புக்குமுன் அமீன் ஃபஹும் லா யர்ஜிஊன் என்ற ஆயத்திற்கு ஒப்பானவர்களாக நாம் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கோம். நமது வாழ்வை சீர்திருத்த புடம்போட அடுக்கு மொழி பேச்சு தேவையில்லை, கிடுக்கு பிடி வார்த்தைகள் தேவையில்லை. பிறர்களை கொண்டு நடிக்க வைத்து நாடகமாய் நடிக்க வைத்த நன்னூல் நன்னூலிகள் மார்க்கத்தை பரப்ப வேண்டும் என்ற அவசியமில்லை. ஹலாலை பேணுங்க, ஹராமை விடுங்க. ஹலாலை எடுங்க, ஹராமை விடுங்க. ரசூலுக்கு வழிபடுங்க. நல்லோர்கள் நாதாக்கள் காட்டி தந்த அந்த வாழ்வை நாம் தினந்தோறும் நமது வாழ்வில் களங்கமற்று மிக உயர்வானதாக ஆக்குவதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். அதைத்தான் ஹக்குல் ஆலமீன் ரப்புல் அலிசா நமக்கு சொல்லி காமிக்கலாம். என் உயிருக்கு மேலான தஹா அஹமது அல் முர்த்தலா முகமது அல் முஸ்தபா சையதுல் காயினாத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. என்ன சொன்னாங்க?
குலில் ஹக்க வலவு கான முர்ரா. முர் என்று சொல்லக்கூடிய வார்த்தை டர் என்ற வார்த்தை. கசப்பாக இருந்தாலும் வேகமா உண்மையை சொல்லுங்க, உரைக்க சொல்லுங்க. டேய் டர்ருன்னு வண்டி எடுத்துக்கிட்டு போடான்ற மாதிரி அல்லாஹ் சொல்கிறான். முர் டர், ரசூலுல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை. கசப்பாக இருந்தாலும் உனது தலை இரு துண்டாக ஆக்கப்பட்டாலும், குர்பானி கடாவை மாறி அறுக்கும்போது இரு துண்டாக ஆக்கப்பட்டாலும், உன்னுடைய வாழ்வு தரித்தாலும் உண்மைக்கு உரைத்து நில், உண்மையை பேசு என்று சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சமூகமே சிந்திப்பாயா? எத்தனையோ சமூகங்கள் பொய்யை மெய்யையாக பாத்திலாக எடுத்து உறுதியமாக நடத்தி கொண்டிருக்கு. ஆனால் மெய்யான இஸ்லாத்தில் உண்டான மக்கள் இஸ்லாத்தையே பொய்ப்படுத்துகின்ற, அது இல்லை இது இல்லை, அது கூடாது இது கூடாது, இதுக்கு ஆதாரம் இல்லை என்று சொல்லலாம். சாதாரணமாக ஒரு பஞ்சுக்கு விலை போகாத பெண்களும் சாதாரணமாக தன்னுடைய மனோ இச்சையை ஒரு அறுப்ப சுகண்டிக்காக கட்டுப்படுத்த முடியாதவர்களும் குழப்புகின்ற குழப்பங்கள் தான் இன்றைக்கு நிறைந்து போயிருக்கு. யாரும் வேதனைப்பட்டு புண்ணியம் இல்லை இப்படி பேசுகிறானே அப்படின்ட்டு சொல்வதை சொல், உரைத்து நில், இதுதான் மார்க்கம். எத்தனையோ பொய்யான மார்க்கத்தில் வெற்றியை நோக்கி போய்கிட்டு இருக்கான் உலகத்தில். ஆனால் நாம் வெற்றிக்குரிய மார்க்கத்தில் பொய்யான வழியை நாம் இன்றைக்கு தேடிக்கொண்டிருக்கின்றோம் என்று சொன்னால் எவ்வளோ கலங்கமான நிலை நமக்குள் இருக்கின்றது என்பதை நாம் உணர வேண்டும். அதைத்தான் ரப்பல் ஐசா ஹக்குல் ஆலமீன் இந்த ஆயத்தை சொல்லி காமிக்கும் போது சொல்கிறான், அஷைத்தான், ஷைத்தானாகிய இப்லீஸ், எய்துக்குமுல் ஃபக்ர, உங்களுக்கு இயலா தன்மையை வறுமையை ஏற்படுத்துவான். வயமுருக்கும் பில் ஃபைஷா, பாவமான காரியத்தை செய்யும்படி தூண்டுவான். வல்லாஹு யைதுக்கும் மகஃபிரத்தை, பகரமாக அல்லாஹ் உங்களை மன்னிப்பான். வல்லாஹு யைதுக்கும் மகஃபிரத்தம் மின், அல்லாஹ் உங்களை மன்னிப்பான். ஓ ஃபதுலன், கருணை புரிவான். வல்லாஹு வாசியுன் அலீம், நீங்கள் என்ன செய்கின்றீர்கள் என்ற விசாலமாக அல்லாஹ் உங்களை நோட்டமிட்டு பாதுகாப்பான். ஷைத்தான் என்ன செய்வான்? வறுமையையும் தீயதையும் கெட்ட எண்ணத்தையும் கேவலமான நிலையும் ஏற்படுத்துவான் மனிதர்களுக்கு. அல்லாஹ் என்ன செய்வான்டா? பாவ மன்னிப்பு, சிறப்பு, அறியும் தன்மையில் அவனை உயர்த்துவான்.
நாம் அறியும் தன்மையில் அல்லாஹ் அடையணும், ரசூலை பெற்றுக்கொள்ளணும். யூத்தில் ஹிக்மத்த மையஷா, அல்லாஹ் நாடியவர்களுக்கு அறிவார்ந்த ஞானங்களை கொடுப்பான் விளங்கும்படியா. ஒமை யூத்தல் ஹிக்மத்தை, யாருக்கு விளக்கத்தை அறிவார்ந்த நிலையை அல்லாஹ் கொடுத்தானோ ஃபகது ஊத்திய ஹைரன் கசீரா, அதை அதிகப்படுத்துவான், குழப்ப மாட்டான், இவனும் போய் குழம்ப மாட்டான். ஒமா எத்தக்கரு உலுல் அல்பாப், அறிவுடையோர்கள் மட்டும்தான் அல்லாஹ் ரசூல் தரும் படிப்பினைகளில் குர்ஆன் ஹதீஸ் இஜ்மா கியாஸை கொண்டு படிப்பினை பெறுவார்கள், உயர்வு பெறுவார்கள் என்று அக்குல் இஸ்ஸா ரஹ்மத்துல்லில் ஆலமீன் அந்த சமூகத்திற்கு நமக்கு சொல்லி காமிக்கிறான். அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் உண்மை விசுவாசத்தோடு புறம்பில்லாமல் வாழ நாம் புறப்படுவோம் சத்தியத்தை நோக்கி. சத்தியத்தின் நிலைகளில் நிலை வலுவாமல் மெய்யருள் பெற்றிட உண்மையில் உரைத்து நிற்போம். வல்ல ரஹ்மான் நம்முடைய பாவங்களை மன்னித்து நல்லருள் புரியட்டும். வாஹிர் தவானானில் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வத்தபிஊனி அலல் இஸ்லாம் வஅ்தூனி மினல் முஸ்லிமீன்.